அனைவருக்கும் வணக்கம். முந்தைய பதிவில் ஐயப்பனின் பிறப்பு, அதன் பின்பு ஐயப்பன் எவ்வாறு கைலாயத்திற்கு சென்றார் என்பதை பார்த்தோம். இந்த பதிவில் பூமிக்கு எவ்வாறு ஐயப்பன் வந்தார் என்ற வரலாற்றை பார்க்கலாம். கைலாயத்தில் வளர்ந்து கொண்டிருந்த ஐயப்பனை ஒருமுறை மகாதேவர் அழைத்து அவனின் அவதாரத்தின் நோக்கத்தை தன் மகனிடம் கூறினார். தேவர்களுக்கு எதிரான அனைத்து வகையான அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருக்கும் மகிஷி என்ற அரக்கியை அழிப்பதற்காக தான் உன் அவதாரம் என்று மகாதேவர் ஐயப்பனிடம் கூறினார். மகிஷி என்ற அரக்கி பிரம்மாவிடம் ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த ஒருவரால் தான் என் அழிவு இருக்க வேண்டும் என்ற வரத்தை வாங்கியுள்ளாள். அதனால் அவளை அழிக்க உன்னால் மட்டும்தான் முடியும். அதை நிறைவேற்ற நீ பூலோகத்தில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறி தர்மசாஸ்தாவை ஒரு சிசுவாக மாற்றி
கழுத்தில் ஒரு மணியை கட்டி panthalam தேசத்தில் உள்ள புனித நதியான பம்பையாற்றில் விட்டு சென்றார் மகாதேவர். தன் குடிமக்களால் மிகவும் விரும்பப்பட்ட பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் மிகவும் கருணை உள்ளம் படைத்தவர். செல்வம் மற்றும் வீரம் இருந்தபோதிலும் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் மிகவும் வேதனைப்பட்டு வந்தார்.
வாரிசு இல்லாத அரசர் வாரிசு வரம் வேண்டி நிறைய உபகார சேவைகள் மற்றும் வேண்டுதல்கள் செய்தார். இருந்தபோதிலும் எல்லாம் வீணானது. இந்த மனநிலையில் இருந்த மன்னர் ஒரு நாள் வேட்டையாட காட்டிற்கு சென்றிருந்தார். காட்டிற்கு மிக அருகில் பம்பையாறும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு கடினமான வேட்டைக்கு பிறகு ஒரு மரத்தடியில் தனிமையில் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார் அரசர். பம்பையாற்றில் குளிர்ந்த மெல்லிய நீரில் வீசும் மெல்லிய காற்று சோர்வுற்ற மன்னனை தழுவியது. அவர் மெல்ல மெல்ல மயக்க நிலைக்கு சென்றார். அப்போது நம்ப முடியாத அளவிற்கு அடர்ந்த காட்டிலிருந்து ஒரு குழந்தையின் அழுகுரல் அவர் காதில் கேட்டது. அதை கேட்டு மயக்க நிலையில் இருந்து விழித்த அவர் அந்த குரலின் திசையை நோக்கி விரைந்து சென்றார். பம்பை கரையில் உள்ள ஒரு பாறையின் மீது ஒரு கை குழந்தை இருப்பது அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. சுற்றி முற்றியும் பார்த்தார். அருகில் யாரும் இல்லை. அந்த குழந்தையை கண்டார். அந்த குழந்தை மிகவும் அழகாக இருந்தான். அந்த குழந்தையிடமிருந்து ஒரு பிரகாசம் வெளிப்பட்டது. அதை கண்ட மன்னர் அதன் பின்னர் அந்த குழந்தையின் கழுத்தில் ஒரு மணி இருப்பதையும் பார்த்தார்.
அக்குழந்தையை பார்த்ததும் தனக்கு குழந்தை கவலையை போக்க மகாதேவரே அருளிய செல்வம் என்று எண்ணி அந்த குழந்தையை ஆறத் தழுவினார். அச்சமயம் அங்கு ஒரு வயதான பிராமணன் அங்கு வருவதை கண்டார். அந்த பிராமணன் அங்கு வந்து அரசனிடம் இந்த குழந்தையை எடுத்துச் சென்று அரண்மனையில் வளர்க்கும்படி கூறினார். பின்பு அந்த பிராமணன் அரசனிடம் இந்த குழந்தை தெய்வாம்சம் பெற்ற குழந்தை என்றும் 12 ஆண்டுக்கு பிறகு இக்குழந்தையே தன்னுடைய அடையாளத்தை இவ்வுலகத்திற்கு வெளிப்படுத்தும் எனவும் கூறினார். அதன் பின்பு அந்த பிராமணர் அந்த இடத்திலிருந்து சென்று சிறிது தூரத்திலேயே மறைந்தார். பின்பு அரசர் மகிழ்ச்சியடைந்து குழந்தையுடன் அரண்மனைக்கு சென்றார். குழந்தையின் கழுத்தில் சிறிய மணி இருப்பதால் அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டினார். மணிகண்டன் அரண்மனையில் வளர்ந்ததால் அவர் செல்வ செழிப்பாக வளர்ந்தார். சத்திரியனுக்குரிய அனைத்து சடங்குகளும் அவருக்கு செய்யப்பட்டது. அவர் அரச குருகுலத்தில் அனைத்து பயிற்சிகளையும் பெற்றார். குறிப்பாக அனைத்து பயிற்சிகளையும் 41 நாட்களிலேயே முடித்துவிட்டார். அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்துவதிலும் குதிரை சவாரி செய்வதிலும் தன் திறமையை நிரூபித்து காட்டினார். மணிகண்டனால் வெளிப்படுத்தப்பட்ட அசாத்தியமான திறமை மற்றும் அசாதாரணமான புத்திசாலித்தனத்தின் காரணமாக இந்த சீடன் சாதாரண மனிதர் இல்லை என்றும் தெய்வீக சக்தி உடையவர் என்றும் மணிகண்டனின் ஆசான் உணர்ந்தார். மணிகண்டனுடைய ஆசிரியருக்கு காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத கண் தெரியாத ஒரு மகன் இருந்தான். மணிகண்டன் அனைத்து பயிற்சியையும் முடித்துவிட்டு தட்சணை கொடுக்கும் நேரம் வந்தது. அச்சமயம் ஆசான் தனது மகனின் நிலையை கூறி மணிகண்டனிடம் வருந்தினார். இதை கேட்ட மணிகண்டன் குரு தட்சணையாக தன் ஆசானின் மகனின் அனைத்து குறைகளையும் போக்கினார். பின்பு கல்வியை முடித்துக்கொண்டு மணிகண்டன் அரண்மனைக்கு சென்றார். இதற்கிடையில் ராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவர்கள் அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினார்கள். அதே சமயம் ராஜாவுக்கும் ராணிக்கும் மணிகண்டன் மீது எந்த வித்தியாசமும் ஏற்படவில்லை. குழந்தைகள் இருவரையும் சகோதரர்களாகவே வளர்த்து வந்தனர். அப்படியே 12 ஆண்டுகள் கழிந்தன. நீதி மற்றும் நேர்மையை கடைபிடிப்பதற்காக புகழ்பெற்ற மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனை தனது வாரிசாக நிறுவ விரும்பினார். மந்திரியை வரவழைத்து பதவியேற்புக்கான விழாவிற்கான ஏற்பாடுகளை உடனடியாக செய்ய மன்னரால் அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் மந்திரியார் அடுத்த அரசராக வேண்டும் என்ற ஆசையுடன் இருந்தார். ஆனால் மணிகண்டன் அடுத்த அரசனானால் அவரின் திட்டம் வெளிப்படையாக முறியடிக்கப்படும் என்றும் தனது ஆசை நிராசையாகும் என்றும் உணர்ந்தார் அம்மந்திரி. ஆனால் மணிகண்டன் அடுத்த அரசனானால் அவரின் திட்டம் வெளிப்படையாக முறியடிக்கும் என்றும் தனது ஆசை நிராசையானது என்று உணர்ந்தார் மந்திரி. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசனை செய்தார் மந்திரியார். மணிகண்டனை கொல்ல சில ரகசிய திட்டத்தை செயல்படுத்தினார். அனைத்தும் முறியடிக்கப்பட்டது. கடைசியாக அவர் ஒரு திட்டத்தை செயல்படுத்தினார். அவர் ராணியின் உள்ளுணர்வை கருத்தில் கொண்டு அவர் விளையாட தீர்மானித்தார். ராணியை தன் பக்கம் கொண்டு வர நினைத்தார். அதிலும் அவர் வென்றார். அவர் ராணியின் மனதில் வளர்ப்பு மகனை அரசனாக ஆக்கி தன் சொந்த மகனுக்கு அரியணை உரிமையை மறுக்கிறார் அரசர் என்று புரிய வைத்தார். அரசன் செய்ய முயல்வது அவளுக்கும் தன் மகனுக்கும் அப்பட்டமான அநீதி என்பதை ராணியை நம்ப வைத்தார். இதனால் மணிகண்டனை ஒழிக்க சதித்திட்டம் தீட்டப்பட்டது. இதன் காரணமாக ராணி கடுமையான தலைவலியில் அவதிப்படுவதாக புகார் கூறினார் மந்திரியார். ராணிக்கு சிகிச்சை அளிக்க பல புகழ்பெற்ற மருத்துவர்கள் அழைத்து வரப்பட்டனர். ஆனால் போலியான நோயை மருத்துவரால் எப்படி குணப்படுத்த முடியும்? இதற்கிடையில் மருத்துவரில் ஒருவர் லஞ்சம் பெற்றுக்கொண்டு அரண்மனைக்கு சென்று ராணி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் புலிப்பால் இருந்தால் மட்டுமே இயலும் என்று கூறினார். இதையறிந்த அரசரோ புலியின் பாலை எப்படி மனிதரால் பெற முடியும் என்ற வேதனையில் இருந்தார் அரசர். மந்திரியின் தீய சூழ்ச்சியை அறிந்த மணிகண்டன் அரசனுக்கு ஆறுதல் கூறினார். புலிப்பாலை நான் எடுத்து வருகிறேன் என்று கூறி முன்வந்தார் மணிகண்டன். கடுமையான சோதனையில் ஆபத்துகளை நன்கு அறிந்த அரசன் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் இந்த அபாயகரமான செயலிலிருந்து தடுக்க தன்னால் இயன்ற அனைத்தையும் மேற்கொண்டார். ஆனால் மணிகண்டன் விடவில்லை. அவரது வலியுறுத்தல் மிகவும் தீவிரமாக இருந்தது. கடைசியாக அரசனால் மணிகண்டனுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பந்தள மன்னரால் தனது துக்கத்தை அடக்க முடியவில்லை. இருந்தும் மணிகண்டனின் காட்டு பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். இரட்டை பைகளை கொண்ட துணிப்பையை தயார் செய்து ஒரு பகுதியில் தேங்காயையும் மற்றொரு பகுதியில் சில உணவுப் பொருட்களையும் நிரப்பினார். மூன்று கண்கள் கொண்ட தேங்காய் அரசரின் குலதெய்வமான பரமேஸ்வரரை குறிக்கும். மன்னர் அந்த மூட்டையை மணிகண்டனின் தலையில் தேங்காய் பையை முன்பக்கமாகவும் மற்றொன்றை பின்புறமாகவும் வைத்து வெற்றிகரமாக திரும்ப ஆசிர்வதித்தார். அவரிடம் வில் அம்புகளும் இருந்தன. மணிகண்டன் தன் தந்தையின் பாதங்களை மிகுந்த மரியாதையுடன் தொட்டு வணங்கிவிட்டு தனியே காட்டுக்கு புறப்பட்டார். தலையில் மூட்டையுடன் செல்லும் சிறுவனை பார்த்து கொண்டு இருந்த அரசன் மணிகண்டன் கண்ணில் படும் வரையில் மிகுந்த மனவேதனையில் இருந்தார். மணிகண்டன் விரைவில் காட்டை அடைந்தார். அவர் வருகைக்காக காத்திருந்த மகாதேவரின் பூதகணங்களான வாபரா, கடுசப்தா, வீரபத்ரா, கூபநேத்ரா, கூபகர்ணா மற்றும் கந்தகர்ணன் ஆகியோர் அவரை வரவேற்றனர். மேலும் சில முனிவர்களும் அவரை வாழ்த்த அவரின் பயணம் பம்பை நதிக்கரையில் அடைந்தது. அவர்கள் அனைவரும் மணிகண்டனிடம் ஆசியை பெற்றனர். முனிவர் அனைவரும் சேர்ந்து தன் தவசக்தியால் அருகில் உள்ள ஒரு மலையில் ஒரு தங்க கோவிலை கட்டினர். மணிகண்டனுக்கு ஒரு தங்க சிம்மாசனமும் அமைத்து முனிவர்களுடன் மணிகண்டன் தன் படைகளுடனும் பல நாட்கள் தங்கினார். இந்த இடம் சபரிமலைக்கு கிழக்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த மலை தற்போது பொன்னம்பலமேடு என்று பொற்கோயில் மலை என்றும் அழைக்கப்படுகிறது. பொன்னம்பலமேட்டில் தங்கியிருந்த போது ஸ்ரீ பூதநாதன் ஐயப்பன் வடிவில் பூமியில் அவதரித்த பணியை நிறைவேற்றினார். இந்த பதிவில் ஐயப்பன் எவ்வாறு பூலோகம் வந்தார் என்ற காணொளியை பார்த்தோம். அடுத்த பதிவில் மகிஷியை எவ்வாறு வதம் செய்தார் என்று பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.